Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Supreme Mobiles in Samsung Days, 24 month no cost EMI up to 12,000 upgrade offer.
இந்த ப்ராப்ளம் வந்து நிறைய அப்நார்மல் விஷயத்துக்கு வந்து வலி கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த fatty liver. ஈரலை சுற்றி வந்து கொழுப்பு அதிகமாக சேருதுன்னா அது பேர் தான் fatty liver அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். ஏன் இப்போ இந்த கொழுப்பு சேருது? ஒன்று, இந்த குடி பழக்கம் இருக்குல்ல, இந்த மது பழக்கம் இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய ஒரு fatty liver. இன்னொன்று, மது பழக்கம் இல்லாதவங்களுக்கு வரக்கூடிய fatty liver. நம்ம வந்து என்னதான் சாப்பிட்டாலும் சில பேர் நல்லா உழைப்பாங்க, கூலி தொழில் பண்ணுவாங்க, கட்டுமான தொழிலில் பண்ணுவாங்க. அப்போ அப்படின்னும் போது அவங்களுக்குலாம் செரிக்குது. ஆனால் நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸே பண்ணாமல் உட்காந்த இடத்துலேருந்தே வேலை செய்கிற ஒரு ஐடி ப்ரொஃபஷனலாக இருக்கட்டும், ஒரு டாக்டர் ப்ரொஃபஷனலாக இருக்கட்டும், இல்லைனா வந்துட்டு ஏதாவது ஒரு கால் சென்டர் ஜாபாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா உட்காந்த இடத்துலேருந்து செடன்ட்ரியாக நம்ம வேலை செய்கிற மாதிரியே ஒரு ஜாபாக இருக்குது. அப்படின்னும் போது எக்ஸசைஸ் குறையுதுங்க. அப்போ எக்ஸசைஸ் பண்ணாத போதும் திருப்பி fatty liver வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வயிறு வழக்கத்தோட இன்னும் ரொம்ப உப்புன மாதிரி பெருசாக இருக்கிறது, ஆளே வந்து கொஞ்சம் ஓவராலாக வந்து குண்டா இருப்பாங்க ஒரு ரெண்டு. மூணாவது வந்து ரொம்ப சோர்வு ரொம்ப அதிகமாக இருக்கும். சில பேருக்கு எடையும் ஸ்பீடாக குறையலாம். சில பேருக்கு ரொம்ப லிவர் ஃபெயிலியர் ஆச்சுன்னா இந்த மஞ்சக்காமால்னு சொல்லுவாங்களே, ஜாண்டிஸ், அந்த மாதிரி கூட நம்மளுக்கு ஏற்படுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. சரி சார், இந்த fatty liver இருந்துட்டு போது ரொம்ப நாள் என்னப்போ இருக்குது அப்படின்ற மாதிரி சில பேர் யோசிச்சிங்கன்னா, fatty liver fatty லிவராக இருந்தால் பிரச்சனை இல்லையே, அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டு உங்கள் லிவரை ஃபெயிலியர் ஆக்குது. ட்ரீட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. வெயிட் குறைக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ரெண்டாவது, உங்கள் டயட்டில் நிறைய மாடிஃபிகேஷன் கொண்டு வர்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ட்ரீட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் மருந்துங்களை ரொம்ப நம்பாதீங்க. மெயினாக நீங்கள் நம்ப வேண்டியது வந்து உங்களோட life style சேஞ்ச். வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா fatty liver. Fatty liver பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த வீட்டுக்கு ஒருத்தருக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஒரு காமனான ப்ராப்ளம் தான் இந்த fatty liver. ரொம்ப அப்நார்மல் ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம சொல்ல முடியாது. ஆனால் வந்து இந்த ப்ராப்ளம் வந்து நிறைய அப்நார்மல் விஷயத்துக்கு வந்து வலி கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த fatty liver. ஸோ இந்த ஃபேட்டி லிவர்னால் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு இன்ட்ரோ கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி இருந்தால் உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் போவாங்க, ஓகேங்களா. ஜென்ரல் மாஸ்டர் செக்கப்பில் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் போகும்போது டாக்டர் சொல்லுவாங்க, அல்ட்ராசவுண்டில் பார்த்தீங்கன்னா வந்து fatty liver இருக்குது, fatty liver இருக்குது, கிரேட் 1 இருக்குது, கிரேட் 2 இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. So first of all fatty லிவர்னால் என்ன அப்படின்னா பேர்லேயே இருக்குது. லிவர்னா என்னது? ஈரல். ஃபேட்டினா என்னென்னா கொழுப்பு. ஓகே, ஸோ ஈரலை சுற்றி வந்து கொழுப்பு அதிகமாக சேருதுன்னா அது பேர் தான் fatty liver அப்படின்ற மாதிரி சொல்கிறோம், ஓகேங்களா. So excessive accumulation of fat, ஓகேவா, இந்த லிவர், அதுதான் வந்து fatty liver அப்படின்றது நம்மளுக்கு புரியணும். ஏன் இப்போ இந்த கொழுப்பு சேருது? இந்த fatty liver வந்து என்ன சொல்றா, மெயினாக ரெண்டு டைப்ஸ் இருக்குங்க. ரெண்டு டைப்ஸ் இருக்குது. ஒன்று, இந்த குடிப்பற பழக்கம் இருக்குல்ல, இந்த மது பழக்கம் இருக்கிறவங்களுக்கு வரக்கூடிய ஒரு fatty liver. இன்னொன்று, மது பழக்கம் இல்லாதவங்களுக்கு வரக்கூடிய fatty liver, ஓகேங்களா. ஸோ ஆல்கஹாலிக் fatty liver டிசீஸ்னு ஒன்று இருக்குது. அப்புறம் நான் ஆல்கஹாலிக் நான் ஸ்டியோட்டோட்டிக் fatty liver டிசீஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ நான் ஆல்கஹாலிக் அப்படின்ற மாதிரி எடுத்தோம்னா வந்து ஆல்கஹாலிக் அப்படின்னு எடுத்தோம்னா வந்து மது பழக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னும் போது fatty liver வருது. இதுதான் ஜென்ரலாகவே ரொம்ப காமனாக இருந்தது. ரொம்ப நாளாக வந்துட்டு fatty liver இருக்கா அப்போ நீங்கள் குடிப்பீங்களா, fatty liver இருக்கா அப்போ நீங்கள் மது சாப்பிடுவீங்களா, ஒரு நாளைக்கு எவ்வளோ நீங்கள் வந்து சாப்பிடுவீங்க அப்படின்ற மாதிரி தான் நிறைய கேள்விகள் வந்து டாக்டர் வந்து கேட்பாங்க. ஆனால் இப்போ கால சூழ்நிலை மாறுறதுனால, இப்போ டயட்ரி ஹேபிட்ஸ் அதிகமாக மாறுறதுனால, life style அதிகமாக மாறுறதுனால, இப்போ நம்மளுக்கு வந்து நான் ஆல்கஹாலிக் விட நான் ஆல்கஹாலிக், அதாவது மது அருந்தாத வரக்கூடிய fatty liver டிசீஸும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போது என்னென்ன காரணங்கள் அப்போ இந்த fatty liver ஆறத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்பர் 1 ஆல்கஹால், அதில் மாற்று கருத்து இல்லை. சரி சார், நான் ஆல்கஹாலே குடிக்க மாட்டேன், ஆனாலும் எனக்கு வருது, என்னென்ன காரணங்கள் அப்படின்னு எடுத்திங்கன்னா, ரெண்டாவது முக்கியமான காரணம் வந்து ஒபிசிட்டி. ஓகேங்களா? அதாவது வெயிட் அதிகமாக, எக்ஸசிவ் ஃபேட் உடம்புலேயே வந்து ரொம்ப வெயிட் அதிகமாக இருக்கும்போது அப்போ லிவர்லேயும் கண்டிப்பாக ஃபேட் அதிகமாக சேருன்றதுலாம் மாற்று கருத்து இல்லை. அப்போது ஒபிசிட்டி வந்து one of the important risk ஃபேக்டராக வந்து இருக்குது. ரெண்டாவது முக்கியமான ஃபேக்டர் என்ன அந்த fatty liver க்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்ம இன்சுலின் ஒரு ஹார்மோன் இருக்குது. அந்த இன்சுலின் ஹார்மோன் தான் என்ன பண்ணும்னா, அந்த பிளட்ல இருக்கிற சுகர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைச்சி மசில்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ணும். அப்போ இந்த இன்சுலின் சரியாக வேலை செய்ய முடியல அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அது பேர் தான். எப்போ இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஏற்படும்னா, யாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மசில்ஸை சுற்றி, இந்த தசைகளை சுற்றி நிறைய கொழுப்பு படிஞ்சிருக்கோ, அதாவது இன்டெரக்டாக சொல்லணும்னா நல்லா வெயிட்டாக இருக்கிறவங்க, இவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ஜென்ரலாகவே அதிகமாகும். அப்போ இன்சுலின் வந்து சரியாக வேலை செய்ய முடியலன்னா அப்போ வந்து ஃபேட்டாக வந்து அதிகமாக வந்து fatty liver க்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் ரெண்டாவது முக்கியமான ரீசனாக வந்து இருக்குது. மூணாவது முக்கியமான ரீசன் வந்து பிளட் கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் அதிகமாக இருக்கிறது. பிளட்டில் கொலஸ்ட்ரால் எடுத்தீங்கன்னா கொலஸ்ட்ரால், ட்ரைக்ளிசரைட்ஸ் இதெல்லாம் இருக்குது. இந்த ட்ரைக்ளிசரைட் கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக இருந்தால் அதுவும் fatty liver டெவலப் ஆகிறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. நாலாவது முக்கியமான காரணம் வெரி புவர் டயட். அதாவது நம்ம சாப்பிட்ற விஷயத்தில் வந்து நிறைய தவறுதல். ஓகேங்களா? இப்போ புவர் டயட்னு எடுத்துக்கும் போது நிறைய வந்து இந்த ரிஃபைன்டு மைதா ப்ராடக்ட்ஸ், இப்போ எக்ஸாம்பிள் பேக்கரியிலேயே நிறைய பேர் பேக்கரி ப்ராடக்ட்ஸு, இந்த ப்ரெட்டு, கேக்கு, சமோசா, பப்ஸு, இந்த மாதிரி வந்து புவர் டயட்டு, பீட்சா, பர்கர்ஸு, இதுலேயே நிறைய பேர் வாழும் போது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, பெப்சி, கோக் அப்படின்னும் போது இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புவர் டயட்டுக்கான அடையாளம். அப்போ எந்த டயட் வந்து மோசமாக இந்த மாதிரி யார் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கும் fatty liver வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அதில் எல்லாமே சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு லேக் ஆஃப் எக்ஸசைஸ். இது ரொம்ப முக்கியம். அதாவது என்னென்னா, நம்ம வந்து என்னதான் சாப்பிட்டாலும் சில பேர் நல்லா உழைப்பாங்க, கூலி தொழில் பண்ணுவாங்க, கட்டுமான தொழிலில் பண்ணுவாங்க. அப்போ அப்படின்னும் போது அவங்களுக்குலாம் செரிக்குது. ஆனால் நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸே பண்ணாமல் உட்காந்த இடத்துலேருந்தே வேலை செய்கிறோம். ஒரு ஐடி ப்ரொஃபஷனலாக இருக்கட்டும், ஒரு டாக்டர் ப்ரொஃபஷனலாக இருக்கட்டும், இல்லைனா வந்துட்டு ஏதாவது ஒரு கால் சென்டர் ஜாபாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா உட்காந்த இடத்துலேருந்து செடன்ட்ரியாக நம்ம வேலை செய்கிற மாதிரியே ஒரு ஜாபாக இருக்குது. அப்படின்னும் போது எக்ஸசைஸ் குறையுதுங்க. அப்போ எக்ஸசைஸ் பண்ணாத போதும் திருப்பி fatty liver வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்து ரொம்ப கொஞ்சம் ரேர் ரீசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜெனட்டிக்ஸ். ஜெனட்டிக்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபேமிலிலேயே வந்துட்டு எங்கள் தாத்தா பாட்டி இவங்க எல்லாருக்குமே fatty liver இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கும் ஜெனட்டிக்ஸ்னால வரலாம். ஆனால் இது கொஞ்சம் ரேர் காரணம் தான்.
லாஸ்ட் இன்னொரு இம்பார்ட்டன்ட் காரணம் வந்து சில மாத்திரைகள், ட்ரக்ஸ். ஒரு சில ட்ரக்ஸோட சைடு எஃபெக்ட்ஸாக கூட fatty liver வந்து வரலாம். அது என்ன ட்ரக்ஸ்னு டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணும்போது சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ சில ஆன்டி டயபெட்டிக் ட்ரக்ஸு, சில ஆன்டி கார்டியாக் ட்ரக்ஸ், இதுலலாம் கூட கொஞ்சம் fatty liver வரலாம். ஆனால் அதுவும் வந்து கொஞ்சம் ரேர் தான். அப்போ முக்கியமான இடங்கள் இந்த fatty liver காசஸ்க்கு முக்கியமான ஒரு 4 காரணம் சொல்லுங்கள் சார்னு, கண்டிப்பாக முதல்ல மது, ஆல்கஹால். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசிவ் வெயிட் கெயின், இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறது, எக்ஸசைஸ் இல்லாமல் இருக்கிறது. இந்த 4மே நம்ம ஒரே கிளஸ்டர்லேயே பார்க்கலாம். ஏன்னா எக்ஸசைஸ் பண்ணலன்னா வெயிட் கெயின் ஆக போகுது, வெயிட் கெயின் ஆச்சுன்னா நம்ம கொலஸ்ட்ரால் லெவல் அதிகமாக போகுது, இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வரப்போகுது. அப்போ இது எல்லாமே ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் மாதிரி தான் வந்துட்டு நம்மளுக்கு தென்படுது தான் இந்த ஃபேட்டி லிவரோட காரணங்களாக வந்து நம்மளுக்கு அமையுது. ரைட். காரணத்துக்கு அடுத்து என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் நம்மளுக்கு fatty liver இருந்தால், what are the symptoms, என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, கண்டிப்பாக முதல் விஷயம் வந்து வயிறு வழக்கத்தோட இன்னும் ரொம்ப உப்புன மாதிரி பெருசாக இருக்கிறது. ஸோ அப்டாமினல் ஸ்வெல்லிங் கொஞ்சம் வந்து வயிறு வந்து ஸ்வெல்லிங் வந்து பெருசாக இருக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து இந்த ஆளே வந்து கொஞ்சம் ஓவராலாக வந்து குண்டாக இருப்பாங்க ஒரு 2. மூணாவது வந்து ரொம்ப சோர்வு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப சோர்வாக இருக்க மாதிரி இருக்கும், டயர்டாக இருக்க மாதிரி இருக்கும், வேலை செய்ய முடியல, ஏன்னா அந்த லிவர்ஸ் வந்து சரியாக வேலை செய்ய முடியல அப்படின்ற மாதிரி இருந்தால் இதெல்லாம் நடக்கும். சில பேருக்கு எடையும் ஸ்பீடாக குறையலாம். எப்போ அது ஜென்ரலாக இருக்கும்னா ஃபேட்டி லிவர்லேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டு கொஞ்சம் லிவர் டிஸ்ஃபங்க்ஷன், அதாவது லிவர் வேலை செய்யாத மாதிரி லிவர் ஃபெயிலியருக்கு போச்சுன்னா ஆளோட வெயிட்டும் டக்கு டக்குன்னு குறையுன்றதை மாற்றுக்கிறதுல. ஸோ உடம்பு ஃபுல்லாக வெயிட் லாஸ் ஆகிட்டு இருக்கும், ஆனால் வயிறு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பானை மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபியூச்சர் வந்து நம்மளுக்கு வந்து ஏற்படுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாய் கொமட்டல், வாந்தி, இந்த மாதிரி விஷயங்கள். ஏன்னா இதெல்லாமே லிவர்ஸ் வந்து சரியாக வேலை செய்யலைன்னா நடக்கக்கூடிய அறிகுறிகள் தான் இந்த வயிறு கொமட்டல், வாந்தி. சில பேருக்கு ரொம்ப லிவர் ஃபெயிலியர் ஆச்சுன்னா இந்த மஞ்சக்காமால்னு சொல்லுவாங்களே, ஜாண்டிஸ், அந்த மாதிரி கூட நம்மளுக்கு ஏற்படுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ பேசிக்காக பார்த்தீங்கன்னா முக்காவாசி டைம் ஒரு 70 to 80% இந்த fatty liver வந்து ஏசிம்டமேட்டிக்காக தான் இருக்கும். அதாவது எந்த அறிகுறியும் இல்லாமல் சைலண்டாக உட்காந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அந்த அறிகுறிகள் காமிக்க ஆரம்பிக்கும் போது ஆல்ரெடி அந்த fatty liver வந்து கொஞ்சம் லிவரை டேமேஜ் பண்ணிடுச்சுன்னா தான் அறிகுறிகள் வர ஆரம்பிக்குது. லைக் இந்த வாந்தி, இல்லைனா வாய் கொமட்டல், இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வயிறு வந்து ரொம்ப வீங்கி தண்ணி சேர ஆரம்பிக்கிறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் எண்டு ஸ்டேஜில் வர ஆரம்பிக்குது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வந்து இதை வந்து கொஞ்சம் ப்ரிகாஷனாக அணுகணும். இந்த அறிகுறிகள் வர வரைக்கும் நம்மளுக்கு வந்து வெயிட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் குண்டாக இருக்குமா, அப்போ கண்டிப்பாக fatty liver நம்மளுக்கு இருக்குன்றது நம்மள நாமளே வந்து கொஞ்சம் உணர்ந்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாற்றுறது தான் வந்துட்டு விஷயமா இருக்க தவிர அறிகுறிகள் வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. சரி சார், என்ன டெஸ்ட் பண்ணி இந்த fatty liver இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற மாதிரி எடுத்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. ஜென்ரலாகவே இப்போ மாஸ்டர் செக்கப் எடுத்தீங்கன்னா ஒரு அல்ட்ராசவுண்ட் அப்டமன்ன்றது அந்த பேக்கேஜ்லேயே வந்துருது. ஓகேங்களா? ஸோ வயிற்றுக்கு வந்து ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் ஒரு 400-500 ரூபா வரும். அந்த ஸ்கேன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அந்த லிவரில் வந்து ஃபேட்டு சேர்ந்துருக்கா, எந்த கிரேடில் சேர்ந்துருக்கு, 1ஆ 2ஆ 3ஆ அப்படின்ற மாதிரி டாக்டர்ஸ் வந்து சொல்லிடுவாங்க. ஜென்ரலாக 1 இருந்தால் கொஞ்சம் வந்து ஈஸியாக குறைக்கலாம், ரிவர்சிபிள் அதிகமாக இருக்கும். 2 இருந்தாலும் கொஞ்சம் குறைச்சிடலாம். ஆனால் 3 போகும்போது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்கு லிவர் ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அல்ட்ராசவுண்ட் அப்டமனே ஒரு easy scan to find. Suppose doubts ஏதாவது இருந்ததுன்னா, அல்ட்ராசவுண்டில் வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கொஞ்சம் மேற்கொண்டு மேலே இன்வெஸ்டிகேஷன்ஸ் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் அந்த லிவரில் வந்து பயாப்சி எடுத்து பார்க்கறது, இல்லைனா ஒரு சிடி ஸ்கேன் எடுத்து பார்க்கறது, இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து அல்ட்ராசவுண்டில் டவுட் இருந்தால் டாக்டர்ஸ் வந்து பண்ணுவாங்க. கண்டிப்பாக எல்எஃப்டி செக் பண்ணுவாங்க பிளட் பொறுத்த வரைக்கும். எல்எஃப்டினா லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட், அதாவது உங்கள் ஈரல் வந்து எப்படி வேலை செய்யுது, அதுக்கு தேவையான அந்த பிலிரூபின் எவ்வளவு இருக்குது, அந்த ஏஎல்டி ஏஎஸ்டின்னு சொல்லக்கூடிய அந்த என்சைம்ஸ், லிவர் என்சைம்ஸ் எவ்வளோ இருக்குது, ஜிஜிடி எவ்வளோ இருக்குது, இதெல்லாம் லிவர் என்சைம்ஸ், இதெல்லாம் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கா டிக்ரீஸ் ஆயிருக்கான்னு பிளட்ல செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி பிளட்ல உங்களோட கொலஸ்ட்ரால் லெவல்ஸை செக் பண்ணுவாங்க. ட்ரைக்ளிசரைடு, அதாவது இந்த கொழுப்பு சத்துன்னு சொல்லக்கூடியதெல்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து பிளட்ல பார்ப்பாங்க. இதெல்லாம் டாக்டர்ஸ் வந்து மேற்கொண்ட டெஸ்ட்டுங்களாம் வந்து அமையுது. ட்ரீட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இந்த fatty liver க்கு டாக்டர்ஸ்க்கு கொடுக்குற மெடிசின்ஸை நீங்கள் ரொம்ப நம்பக்கூடாதுன்றதான் நம்ம வாதமாக இருக்குது. நம்பக்கூடாதுன்னா என்ன சார் தப்பான மெடிசனா? அப்படி கிடையாது. நம்பக்கூடாதுன்னு என்ன சொல்கிறேன்னா, life style சேஞ்ச் தான் இதுக்கு முக்கியமான ஒரு ட்ரீட்மெண்ட்டாக அமையுதுன்றதுனால கண்டிப்பாக வந்து நீங்கள் அதை தான் கான்சென்ட்ரேட் பண்ணணுன்றதுனால அதை தாண்டி மாத்திரைகளை நான் fatty liver க்கு நம்புறேன்றது ஒரு செகண்டரி ஆப்ஷனாக தான் இருக்குது. அப்போ ப்ரைமரி ஆப்ஷன் என்னென்னா life style change. Life style சேஞ்சுன்னும் போது கண்டிப்பாக நீங்கள் வெயிட் அதிகமாக இருக்கீங்கன்னும் போது வெயிட்டை குறைக்கணுன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்டாமினல் கர்த், உங்களுக்கு வந்து இந்த வயிறு தொப்பை ரொம்ப பெருசாக இருக்கும் வந்து அந்த தொப்பை சைஸை குறைக்கணுன்றது மாற்று கருத்து இல்லை. ஸோ கண்டிப்பாக வெயிட் லாஸ் வந்து ஒரு ரொம்ப நல்ல treatment for fatty liver. So weight loss ஆகிட்டே வருதுன்னா fatty liver அசால்ட்டாக ஃபேட், ஏன்னா வெயிட் லாஸ் ஆகும்போது எதுக்கு வெயிட் லாஸ் ஆகுது, நம்ம உடம்புல இருக்க ஃபேட்டெல்லாம் நம்மளுக்கு வந்து கரையுது அப்படின்னா தான் வெயிட் குறையும். அப்படி வெயிட் குறையுது அப்படின்னும் போது லிவரில் இருக்கிற ஃபேட்டை தான் வந்து நம்ம பாடி முதல்ல யூஸ் பண்ணும். அப்போ fatty liver சுற்றி இருக்கிறது அப்படியே ஜக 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 ஜகன்னு குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். ஸோ வெயிட் குறைக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. ரெண்டாவது உங்கள் டயட்டில் நிறைய மாடிஃபிகேஷன் கொண்டு வர்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. கண்டிப்பாக நான் ஆல்ரெடி முன்னாடி சொன்ன மாதிரி வந்துட்டு இந்த ரிஃபைன்டு மைதா, இந்த மாதிரி ப்ராசஸ்டு ஃபுட்டு, சுகர் கண்டென்ட் அதிகமாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தவிர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வந்து யூஸ்ஃபுல்லான ஃபுட்ஸு, இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸு, அப்புறம் ப்ரோட்டீன்ஸ் என்னும் போது எக் ஒயிட் இருக்குது, அப்புறம் ஃபிஷ் இருக்குது, சிக்கன் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்துட்டு நம்ம முடிஞ்ச அளவுக்கு வீட்லேயே, இப்போ சிக்கன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வீட்லேயே சும்மா ஒரு உப்பு காரத்தை போட்டு மைல்டாக வந்து நீங்கள் செஞ்சு சாப்பிட்றது நல்ல நல்ல ப்ரோட்டீனாக இருக்குது. ஆனால் வந்துட்டு நீங்கள் அதே வந்துட்டு ஒரு பெரிய இந்த ரெஸ்டாரண்ட் மாதிரி போயிட்டு அதில் வந்து கொஞ்சம் இதெல்லாம் தடவி, வெண்ணெல்லாம் தடவி, ப்ரெட்டெல்லாம் போட்டு உள்ளே நல்லா முக்கி எடுத்து அந்த எண்ணெயில் அப்படின்னும் போது அது வந்து ரொம்ப பேட் டைப் ஆஃப் சிக்கன் ஆகிடுது, அது அன்ஹெல்தி சிக்கன் ஆகிடுது. அப்படின்னும் போது ஃபுட் சேஞ்சை நம்ம கொண்டு வரணும் அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா வந்து வேறு என்ன ஆப்ஷன்ஸ் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்படின்னு எடுத்தும் போது இந்த நான் சொன்ன மாதிரி எக்ஸசைஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் ப்ளே பண்ணுது. Daily 35 to 40 minutes of நல்ல பிரிஸ்க் வாக்கு, ஜாகிங் இதெல்லாம் போகும்போது இன்னும் பாடி வந்து மெட்டபாலிசம் ஸ்பீட் ஆகும்போது fatty liver ஸோட கண்டென்ட்ஸ் வந்து குறையுதுன்றதுலேயே மாற்று கருத்து இல்லை. ஸோ இது எல்லாமே வந்துட்டு முக்கியமான ட்ரீட்மெண்ட். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஒரு மது பிரியராக இருந்தால், ஏன்னா அந்த வார்த்தை தானே யூஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி குடிப்பழக்கம்னா சொல்லக்கூடாதுன்றாங்களே, ஸோ மது பிரியரா, ஓகே, ஸோ மது பிரியராக இருந்தீங்கன்னா அந்த மதுவை வந்து ஒழிச்சு கட்டுங்க அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அரசாங்கமும் அதுக்கு தேவையான நடவடிக்கை வந்து எடுக்க வேண்டிய தேவை கண்டிப்பாக இருக்குது. ஸோ மது பிரியர்களும் அந்த மதுவை விடணும். ஏன்னா மது வந்து ஆல்கஹாலிக் லிவர் டிசீஸ்ன்றது ஒரு தனி டாப்பிக்கே இருக்குது. அப்போ அதையும் நம்ம வந்து ஒழிச்சு கட்டணுன்றதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட்டில் நீங்கள் பண்ண வேண்டிய life style சேஞ்சஸில் இருக்குது. இதை தாண்டி டாக்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில மாத்திரைகள் வந்து கொடுக்கலாங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணுற மாத்திரை, ஃபைப்ரேட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய மாத்திரை, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் உங்களோட லிவர் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சில மாத்திரைகள், இதெல்லாம் வந்து டாக்டர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. விட்டமின் இ யூஸ் பண்ணுவாங்க ஒரு சப்ளிமெண்ட்டாக, ஏன்னா அதுவும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ட்டு இதெல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ப்ரைமரி வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம life style மாடிஃபிகேஷன் தான் மெயின். நீங்கள் அதை பண்ணாமல் மாத்திரைங்களை நம்புறது வந்துட்டு நம்மளை நம்மளே ஏமாற்றிக்கிற மாதிரி வந்து அமையுது. சரி சார், இந்த fatty liver இருந்துட்டு போகுது ரொம்ப நாள் என்னப்போ இருக்குது அப்படின்ற மாதிரி சில பேர் யோசிச்சிங்கன்னா, fatty liver fatty லிவராக இருந்தால் பிரச்சனை இல்லையே, அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிட்டு உங்கள் லிவரை ஃபெயிலியர் ஆக்குது. அப்போ அதுதான் வந்து காம்ப்ளிகேஷன்ஸ். இதை ட்ரீட் பண்ணாமல் விட்டிங்கன்னா வர காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து லிவர் வந்துட்டு ஃபெயிலியர் ஆகுது. அப்போ லிவர் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா மஞ்சக்காமால், நோ செரிமானம், சாப்பாடு சாப்பிட்டா செரிக்காது, வாந்தி, லூஸ் மோஷன், மஞ்சக்காமால்ன்ட்டு ஆள் உடம்பு வீக்காகி இறந்துடுறாங்க. அப்போ ஈரல்ன்றது ஒரு முக்கியமான உறுப்பாக இருக்குது. அப்போ வந்து நீங்கள் லிவர் ஃபெயிலியர் போகிறதுக்கு இந்த fatty liver முக்கியமான காரணமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக அது ஒரு முக்கியமான காரணம். fatty liver நம்ம தடுத்துக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி லிவர் கேன்சர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பயங்கரமாக இரும்பி ரத்தம் வந்து அந்த வாந்தியில் ரத்தம் நிறைய கொட்டி நிறைய பேர் இறந்துருக்காங்க. அப்படின்னு இருக்கும்போது இந்த ஃபேட்டி லிவரை நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே ஒழிச்சு கட்டுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் இந்த டாபிக் இப்போ நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் ஃபேட்டி லிவரோட இன்சிடென்ட்ஸ் ரொம்ப அதிகமாகிட்டு இருக்குன்றதுல மாற்று கருத்து இல்லை. சும்மா ஒரு ஸ்க்ரீனிங், ஒரு அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சி எடுத்துகிட்டு ஒரு இடத்த, இப்போ எக்ஸாம்பிள் டி நகர் ஏரியா ஃபுல்லாக நான் வந்து இப்போ ஸ்க்ரீன் பண்ணி பார்க்குறேன்னு ஸ்க்ரீன் பண்ணாங்கன்னா ஆச்சரிய தரக்கூடிய ரிசல்ட்ஸ் வந்து வரும். குழந்தைங்களுக்கு கூட fatty liver வர்றதுக்கான ஜென்ரேஷனில் தான் இப்போ நம்ம இருக்கோம். அப்படின்னும் போது அடல்ட்ஸ் 30 40ன்னும் போது ஈஸியாக வந்து வருது. அப்படின்னும் போது கண்டிப்பாக நம்ம டயட்ரி அண்ட் life ஸ்டைலில் பெரிய ஒரு செக் இருக்குது, மதுவில் ஒரு பெரிய செக் இருக்குன்னும் போது ஈஸியாக இந்த fatty liver வந்துடுது. நிறைய பேர் வந்து இந்த லிவர் ஃபெயிலியர்னால இறந்துருக்காங்க. உங்கள் வீட்லேயே தெரியும் எத்தனை பேர் மது பழக்கத்தினால லிவர் ஃபெயிலியர்னால ஈரல் செயல்பாடு இருந்து இறந்துட்டாரு அப்படின்னு பார்த்துருக்கோம். எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மதுவே குடிக்காமையே இந்த டயட்டு இந்த வெயிட்னால லிவர் ஃபெயிலியர் இறந்துருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். இதெல்லாம் ப்ரூவன் ரெக்கார்ட்ஸ்னால தான் நம்ம தைரியமாக சொல்கிறோம். ஸோ அதனால் ஆஸ் அ டாக்டராக இந்த fatty liver பொறுத்த வரைக்கும் நட்ஷெல்லில் சொல்லணும்னா ஈரலை சுற்றி சேர்ற கொழுப்பு தான் fatty liver. முக்கியமான காரணம் மது. மதுவை தாண்டி வந்து நம்மளோட life style இது வந்து ரொம்ப முக்கியமான காரணமாக அமையுது. இனிஷியலாக சிம்டம்ஸ் அறிகுறிகள் எதுவுமே தெரியாது. ஆனால் சிம்டம்ஸ் வரும்போது ஆல்ரெடி உங்கள் லிவர் டேமேஜ் ஆகி இருக்குது. அது வந்து ரொம்ப நம்ம திருப்பி ரிவர்ஸே பண்ண முடியாது. அதனால் அறிகுறிகள் வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, உடனே டாக்டரை போய் பாருங்கள். ட்ரீட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் மருந்துகளை ரொம்ப நம்பாதீங்க. மெயினாக நீங்கள் நம்ப வேண்டியது வந்து உங்களோட life style சேஞ்ச், வெயிட்டை குறைக்கிறது, நல்லா ஸ்பீடாக வாக் பண்ணுறது, ப்ளஸ் டயட்டில் வந்து ரொம்ப கான்ஷியஸாக இருக்கிறது தான் மெயின் மேனேஜ்மெண்ட்டாக வந்துட்டு அமையுது. இதான் வந்து ஃபேட்டி லிவரோட நட்ஷெல் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிப்போம்.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Supreme Mobiles in Samsung Days 24 month no cost EMI up to 12,000 upgrade offer.